வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் ஏவல் செய்து வசியம் செய்வது இப்படித்தான். ஏவல் செய்து வசியம் செய்கிறதுன்னு கேட்டிங்களானாக்கா, முதல்ல 2 பாவையை செய்யணும். அந்த பாவையாகப்பட்டது மோகினி வசியத்துக்கு செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மோகினி வசியம் செய்யணும்னா மோகினி வசியத்திலிருந்து ஒருத்தரை மீட்டெடுக்கணும்னா உளுந்த மாவால் வசியம் செய்கிறதுக்கு மாவை பயன்படுத்தணும். அப்புறமா புரச மரத்தால் ஒரு பொம்மையை செய்து அதை பயன்படுத்தலாம். அரச மரத்து ஒரு கிளையை வெட்டி அதில் ஒரு உருவ பொம்மையை செய்து அதன் மூலியமாக நாம் தெய்வ தேவதைகளையும் ராஜவசியத்தையும் நாம் செய்து வெற்றி பெறலாம். ஆலமரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளையை வெட்டி அதில் இருக்கக்கூடிய ஒரு கிளையிலிருந்து ஒரு உருவ பொம்மையை செய்து அதிலிருந்தும் நாம் பல வகையான மாந்திரீக சித்துக்களை விளையாட முடியும். ஆனால் இப்போ நாம் செய்திருக்கிறது ஏவல் வசியம். ஏவல் வசியன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா, இது அரிசி மாவு, அரிசி மாவுடன் சேர்த்து ஆலமரத்து மண், ஆலமரத்து வேர்கிட்ட இருக்கக்கூடிய மண், மாமரத்து வேர் பகுதியில் இருக்கக்கூடிய மண், இதோடு சேர்த்து ஆற்று மணல், இதனுடன் சேர்த்து யார் வசியம் செய்யணுமோ ஏவல் விட்டு அவங்களுடைய காலடி மண், யாரை வசியம் செய்யணுமோ அவங்களுடைய காலடி மண்ணோ, வசியம் செய்து கொள்கிறவங்க யாரோ அவங்களுடைய காலடி மண் தேவைப்படும். இப்போது ஒரு சிலருக்கு காலடி மண் இருக்காது. அவங்க வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, உறவே இல்லைன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருந்தால், யாரை வசியம் செய்யணுமோ அவங்களுடைய ஃபோட்டோவும் வசியம் செய்து கொள்கிறவங்களுடைய காலடி மண் ஃபோட்டோ இருந்தால் செய்யலாம்.
இல்லை ரெண்டு பேருடைய ஃபோட்டோ மட்டும் இருந்தாவே செய்திடலாம் ஏவல் வசியம். இந்த ஏவல் விடுறன்னு சொல்கிறதே வந்து கேட்டிங்கன்னாக்கா இதில் 8 வகைப்படும். ஒன்று, ஒருத்தரை வசியம் செய்கிறதுக்கு ஏவல் பயன்படும். அடுத்தது ஒருத்தரை பிரிக்கிறதுக்கும் ஏவல் பயன்படும். ஒரு தொழிலை நல்லபடியாக முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஏவல் பயன்படும். ஒரு தொழிலை இல்லாமல் செய்கிறதுக்கும் ஏவல் பயன்படும். ஒரு குடும்பத்தை, சாதாரணமாக இருக்கிற ஒரு குடும்பத்தை எந்த விதமான பாதகமும் இல்லாமல் பெரிய அளவில் ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் பல வகையான முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஏவலை செய்து வெற்றி பெற முடியும். அதே குடும்பத்தை நிலை குலைய வைத்து சர்வ நாசம் செய்யவும் ஏவலால் செய்ய முடியும். என்ன வசியம் செய்யணுன்னாக்கா இதுக்கு அரிசி மாவு, முச்சேந்தி மண், காலடி மண், மாமரத்து வேறுக்கிட்ட இருக்கக்கூடிய மண், அப்புறமா ஆலமரம், ஆற்று மணல், இந்த ஏவல் விட்டு வசியம் செய்யக்கூடிய ஃபோட்டோ, காலடி மண், துணி இப்படி வச்சு செய்திடலாம். இதை கெட்டது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போனாங்கன்னாக்கா அதுக்கு தேவையானதை கெட்டது செய்யக்கூடிய பொருட்களும் சில விலங்குகளுடைய பிச்சுக்களும் அதனுடைய கெட்ட பொருட்களும் பயன்படுத்த முடியும். இப்படி இதை பயன்படுத்தி ஒருத்தருக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலையும் நன்மையும் செய்வது தான் மாந்திரீகம். அதனால தான் மாந்திரீகத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா அஷ்ட கருமன்னு சொல்லியிருக்காங்க. கருமன்னா கெட்டது செய்யக்கூடியது. இந்த கெட்டது செய்கிறதுலையும் சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்ற விதிமுறை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தருக்கு பகையாக இருப்பாங்க. அந்த பகைக்காக கூட ஒருத்தர் அழிக்க சொல்லுவாங்க. அப்படி அழிக்க சொல்லும்போது, ஏவல் விட்டு அழிக்க சொல்லும்போது அதுக்கு சரியான காரணம் இருக்கணும். இப்போது கொடிய பாதகங்களும் பஞ்சமகா பாதகங்களும் செய்தவங்களுக்கு அந்த காலத்தில் அரசர்கள் பல வகையான கடுமையான கொடிய தண்டனைகளை கொடுத்து அழிச்சிருப்பாங்க. அதனால் பஞ்சமகா பாதகன்றது வந்து அழிக்கக்கூடியது, ஒரு ஆளை உயிரையே எடுக்கக்கூடியது தான் பாதகம்.
அந்த பாதகத்தை செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு அவங்க ஒரு குடும்பத்தை அழித்தவங்களும், ஒரு குடும்பத்தை நாசம் செய்தவங்களும், ஒரு குடும்பம் வாழ முடியாத அளவுக்கு ஒருத்தர் கொடுமை செய்கிறவங்களையும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த மனிதர்களாக இருந்தாலும் அழிக்கக்கூடிய சக்தி படைத்தது தான் ஏவல். அந்த வரிசையில் இந்த ஏவல் விட்டு வசியம் செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த ஏவல் செய்து வசியம் செய்கிறதுன்றதே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது சுத்த பூஜையாகவும் வரும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சில அசைவ பூஜையாகவும் வரும். இப்போ போடுறது வந்து கேட்டிங்கன்னாக்கா சுத்த பூஜையாகவே போடலாம். அசைவ பூஜையை இன்னொரு பதிவில் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா பதிவு நீளம் அதிகமாக இருக்கும். அதனால் இதை இந்த உருவ பொம்மையை ரெண்டை செய்து அதுக்கு உயிரூட்ட மந்திரமாக சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்களை பயன்படுத்தி இந்த உருவ பொம்மையை இப்போ நான் செய்திருக்கிற மாதிரி அலங்காரம் செய்து ஆறுகோண சக்கரத்தை போட்டு இதுக்கு பக்தி, சூடம், அவல், பொறி, கடலை, அதுக்கப்புறம் தாம்பூலம், இதனோட சேர்த்து மணக்கிற பூன்னு சொல்லக்கூடிய மல்லிகைப்பூ, இதனுடன் சேர்த்து இனிப்பு பலகாரத்தையும் வச்சு இதுக்கு உயிரூட்டணும். உயிரூட்டக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை செய்யலாம், அமாவாசை செய்யலாம், பௌர்ணமியில் செய்யலாம். ஆனால் தவறான உறவாக இருந்தால் வசியம் செய்கிறது தப்பாக போகும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு உறவு வசியம் சொல்லிடுறாங்க, அந்த வசியமாகப்பட்டது தவறாக வரக்கூடாது. அன்பாக நேசித்த ஒருத்தர் பிரிஞ்சு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வசியம் செய்கிறது ஏவல் விட்டு நல்லது. இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்தோம், இடையில் யாரோ ஒருத்தர் செய்வனை செய்து பிரிச்சிட்டாங்கன்னா அவங்கள வசியம் பண்ணி கொடுக்கறது நல்லது. நல்ல கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களை யாரோ ஒருத்தர் குடும்ப பிரச்சனைக்காகவும் சில பகையின் காரணமாக பிரிச்சிருப்பாங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவை பிரிஞ்சு அதிகமாக கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு மிகவும் துணையாக இருக்கும் இந்த ஏவல் வசியம்.
ஏவல் வசியன் வந்துட்டாவே 2 பாவையை செய்யணும். அந்த 2 பாவையுமே ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஃபோட்டோவை வச்சு, காலடி மண்ணை வச்சு, இல்லை வெறும் ஃபோட்டோவை கூட வச்சு வசியம் செய்தலாம். அது ஃபோட்டோவை வைத்து வசியம் செய்கிறது எப்படின்றது 3 பதிவு வரும், அது தனியாகவே போடுறேன். இப்போதைக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு செய்து வெள்ளிக்கிழமையில் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து 1008 உரு அந்த ஆணுடைய பேரும் அந்த பெண்ணுடைய பேரும், பிரிந்த அந்த நண்பருடைய பேரும் இன்னொரு நண்பர்களுடைய பேரும், பிரிந்திருக்கிற அப்பா பிள்ளைங்க, அம்மா பிள்ளைங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரிந்தவங்களை வசியம் செய்கிறது. இந்த ஏவல் வசியம் செய்து நாம் பெருசாக வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு நாள் நட்சத்திரம் மட்டும் போதாது. இந்த மாதிரி உருவ பொம்மைகளை செய்து கீழே போட்டு இருக்கக்கூடிய அறுகோண சக்கரத்தை முதல்ல தகடை வந்து சுத்திகரிக்கணும். முதல்ல சுத்திகரிக்கிறதுனா என்னன்றதை பாருங்கள். ஆறு கோண சக்கரத்தை போடுறதுக்கு முன்னாடியே தகடை எடுத்து அதை திருநீரால் ஒரு முறை சுத்திகரிக்கணும். அதுக்கப்புறம் பன்னீரால் ஒரு முறை சுத்திகரிக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் நீரால் ஒரு முறை சுத்திகரிக்கணும். அதுக்கு பிறகு ஆறுகோண சக்கரத்தை போடணும். ஆறு கோண சக்கரத்தை போட்டு 6 கோணத்திலையும் வந்து சூலங்களை தரித்து நடுவில் வந்து கேட்டிங்களானாக்கா பீஜ எழுத்துக்களை போடணும். வசி வசி மசி மசி என்ற எழுத்தை போட்டு அந்த 6 வீடுகளிலும் ஒன்றாக ஒன்று மாறி மாறி போடணும். ஒன்றில் வசி வசி போட்டிங்கன்னா இன்னொன்றில் மசி மசி போடணும், இன்னொன்றில் மசி மசி போட்டால் இன்னொன்றில் வசி வசி போடணும். இப்படி போட்டு இதுக்கு உண்டான வசிய மைகளை வந்து அதில் பயன்படுத்தி அதுக்கப்புறம் மந்திரங்களை வந்து உரு போட்டு அதுக்கு பிறகு இந்த 2 உருவ பொம்மையும் ஒன்றா சேர்க்கணும். ஒன்றா சேர்க்கணுன்னா இந்த பாவையும் இருக்கட்டும், இந்த பாவையாவது இருக்கட்டும், ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா சேர்த்தோம்னா சேர்ந்துடும். சரிங்களா? இந்த தகடு, இந்த ஃபோட்டோ, இது எல்லாமே அதில் ஒன்றா வச்சு அதுக்கு நாம் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரமெல்லாம் கரெக்டாக செய்து அதுக்கப்புறமா வசியம் செய்தால் எந்த விதமான பாதகமும் இல்லாமல் இதை இந்த உருவ பொம்மைக்குள்ளே வந்து கேட்டிங்களானாக்கா தகடு எழுதி வைக்கிறோம், ஃபோட்டோ எழுதி வைக்கிறோம். இது இரண்டையும் சேர்த்து ஒரே ஒரு மண்கலசமாக கட்டி இதை கொண்டு போயிட்டு வாழை மரத்து அடியில், மாமரத்து வேறு பக்கத்தில் வடக்கு திசையில் அரச மரம் ஆலமரத்துக்கு கீழே புதைச்சி வைக்கிறது. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆற்றுல சிற்றார்த்துங்களில் கொண்டு போய் புதைச்சி வச்சாக்கா பிரிஞ்ச யாராக இருந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் ஏவல் வசியத்தால் எந்த விதமான மனக்கசப்பாக இருந்தாலும் அந்த மனக்கசப்பையும் மறந்து எல்லா உறவுகளும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாக வாழ்வதற்காக வழியாக இருக்கும் இந்த ஏவல் வசின்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.